அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் மேஷம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருதரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட மேஷம் ராசிக்காரங்க தலைமை பண்புக்கு பொருத்தமானவங்களா இருப்பாங்க மெதுவாக நிதானமாக நிச்சயமாக வாழ பிறந்தவங்களா நம்மளோட மேஷம் ராசிக்காரங்க இருக்காங்க உழைப்பால் வெற்றி பெற இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க கடவுள கண்மூடித்தனமா இவங்க நம்புவாங்க மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பையும் மரியாதையும் அளிக்க இவங்க இருக்காங்க அழகும் ஆளுமை குணமும் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்குதுங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மேஷம் ராசிக்கார அன்வர்களே எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது நாங்க இந்த உலகத்துல உயிரோடுற வாழ்றதே பெரிய அதிசயமா இருக்கு நாங்க எப்படிமா ஆரோக்கியமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க மேஷம் நேயர்களே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுதுங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு எல்லாம் திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க குழந்தை பாகியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாகியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க உங்க வார்த்தையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்கப்போகுதுங்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க நம்மளுடைய மேஷம் ராசிக்காரங்க ஒரு சிறிய விஷயம் செய்தாலும் அது மத்தவங்களுக்கு பெரிதாக தெரியும் இவங்க ஊரில் ஒரு அடையாளமா இருப்பாங்க இவர்களை வைத்துதான் பல பேரு வாழ்க்கையில முன்னேறுவாங்க இவங்க எங்க சென்றாலும் என்ன செய்தாலும் மற்றவர்களுக்கு தெரிஞ்சிரும் இதனால குடும்ப விஷயங்கள்ல கசிவுகள் ஏற்பட்டு மற்றவர்கள் இவர்களை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க மேஷம் ராசிக்காரங்க மனபயம் இல்லாம இருக்க வேண்டுங்க முருகனை நம்புனா இவருங்களை காப்பாத்துவாரு பயத்தை வெளியில காட்டாம இருக்க முயற்சி பண்ணுங்க கந்த சஷ்டி கவசம் படிக்கோனுங்க வீட்ல ஆறு விளக்குகள் ஏற்றி முருகரை மனதார வழிபாடு செய்யுங்க உங்க வார்த்தையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் கவலைகளும் காணல் நீரா மறறிஞ்சு போயிருங்க வீட்ல கெட்ட யாட்ட சக்திகள் இருந்தா மஞ்சள் பச்சை கற்பூரம் கலந்த தண்ணீரால வீட்ட சுத்தம் செய்யணுங்க வீட்டு வாசல்ல எலுமிச்சை பழத்தை வெட்டி மஞ்சள் மற்றும் குங்குமம் தடவி வச்சுக்கோங்க செவ்வாய்க்கிழமைகள்ல முருகனுக்கு செம்பருத்தி அல்லது செவ்வரளி பூக்களால அர்ச்சனை செய்யணுங்க ஞாயிற்றுக்கிழமைகள்ல வேப்பிலைய வீட்டு வாசல்ல கட்டிருங்க சரவணபவ மந்திரத்த நூற்று எட்டு எட்டு முறை செவ்வாய்க்கிழமைகள்ல சொல்லிக்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க வீட்ல எப்போதும் ஒரு விளக்கு எரிந்து கொண்டே இருக்கனுங்க வாசனை பொருட்களை பயன்படுத்த வேண்டுங்க வீட்டில இல்லை என்ற வார்த்தையை அதிகமா பயன்படுத்த கூடாது கெட்ட வார்த்தைகளை தலை தவிர்க்கணுங்க பசுமாடு கன்று குட்டியை வீட்டுக்கு அழைத்து வந்து கோமாதா பூஜை செய்யணுங்க பசுவுக்கு புடவை சாத்தி வாழைப்பழம் வெள்ளம் பச்சரிசி கொடுக்கணுங்க தூப தீபங்கள் காட்டி நமஸ்காரம் செய்யணுங்க ஐயப்பன் மந்திரத்தை தினமும் வீட்டில சொல்லனுங்க இதனை செய்வதன் மூலமாக உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கள்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க இந்த பரிகாரங்களை செய்வதன் மூலமா வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் விலகி நல்ல சக்திகள் பெருகும் பெருகும் வாழ்க்கையில நிம்மதி நிச்சயமா கிடைக்குங்க மேஷம் ராசிக்காரர்களே உங்கள் வாழ்க்கையில் கண் வராமல் இருக்க நீங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை பத்தி பாக்கலாங்க செவ்வாக்கிழமைகள்ல முருகனை வழிபாடு செய்யுங்க வீட்ல நல்லெண்ணெய் விளக்கு தனமும் ஏத்தி கடவுளை வணங்குங்க சிவப்பு நிற உடைகளை அதிகமா பயன்படுத்துங்க வலது கையில செம்பு காப்பு அணிஞ்சுக்கோங்க தனமும் வெளியில போறதுக்கு முன்னாடி நெற்றியில குங்குமம் வச்சுக்கிட்டு வெளியில போங்க வாரத்துக்கு ஒரு முறையாவது கடுது உப்பு திருஷ்டி சுத்தி போட்டுக்கங்க வீட்ல வேப்பிலை மாலை வச்சுக்கோங்க வீட்டு வாசல்ல திருஷ்டி பொம்மை தொங்க விடுங்க அதிக புகழை வெளியில பேசாதீங்க மனசுல பட்டத உடனே சொல்லாம அமைதியா இருந்துக்கோங்க செவ்வாய்க்கிழமைகள்ல அசைவம் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லதுங்க ஏழைகளுக்கு உணவு தானம் பண்ணுங்க வாரத்துல ஒரு நாளு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அம்மனை மனதார வணங்கிட்டு வாங்க தனமும் காலையில ஓம் சர ரவண பவ மந்திரத்த பதினொன்று முறை சொல்லிக்கிட்டு வாங்க வீட்டை சுத்தமாகவும் ஒழுக்கமாகவும் வச்சுக்கோங்க கோபம் வந்துச்சுனா கோபத்தை வெளிக்காட்டாம மௌனத்தை கடைபிடிச்சு பாருங்க நிச்சயமா நல்லது நடக்கும் உடைந்த கண்ணாடி பழைய பொருட்களை வீட்ல வைக்காம அகற்றது நல்லதுங்க உறக்கம் குறையாம பாத்துக்கோங்க திங்கள் அல்லது செவ்வாய்க்கிழமைகள்ல பச்சை பயிறு சுண்டல தானமா கொடுங்க வாரத்துக்கு ஒருமுறை முறை பொன்னாங்கண்ணி கீரைய உணவுல சேர்த்துக்கோங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில கண் திருஷ்டியே வராதுங்க உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகர மனதார வணங்கிட்டு வாங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க இதனால் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷோ நிலச்சிருக்க இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் அடிக்கடி வருங்க அதனால சரியான நேரத்துல சாப்பிட வேண்டுங்க காலை எட்டு மணிக்குள்ளையும் மதியம் பனிரெண்டு மணிக்குள்ளையும் இரவு ஆறோடு எட்டு மணிக்குள்ளையும் சக்குள்ளையும் சாப்பிட வேண்டுங்க உடற்பயிற்சி செய்வது அவசியங்க மனசும் உடம்பும் தான் ஒரு மணி மனிதனுடைய உண்மையான சொத்துங்க அத நல்லா பாத்துக்கிட்டாதான் நம்ம வார்த்தையில முன்னேற முடியுங்க வேலை தொழில் எதுவாயிருந்தாலும் முன்னாடி நின்று செய்ய வேண்டுங்க மறைமுகமா நின்று செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களை வைத்து மற்றவர்கள் முன்னேறிட்டு போயிருவாங்க மரியாதை இல்லாத இடத்துல ராசிக்காரங்க நிக்கவே கூடாதுங்க வாழ்க்கை முழுவதும் நீங்க நினைத்தபடி அமைய வேண்டுமானால் எல்லா விஷயத்திலும் மாற்றத்தை கொண்டு வர வேண்டுங்க அஸ்வினி பரணி கிருத்திகை ஒன்னாம் பாதத்தில பிறந்தவங்க மேஷ ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க இவங்க கொஞ்சம் பிடிவாத குணம் கொண்டவங்களா இருக்காங்க மேஷ ராசிக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கும்பம் சிம்மம் தனசு மிதுனம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிடுவாங்க அந்த குறிக்கோளை அடத்துக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க தைரியமான குணம் இவங்க கிட்ட இருக்குதுங்க அடுத்தவங்க செய்ய முடியாது நினைச்ச விஷயத்தை எல்லாம் கூட இவங்களுடைய தைரியத்தால அந்த காரியத்துல முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க மேஷம் ராசிம் ராசிக்காரர்களே உங்கள் வாழ்க்கையில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வயதான முதியவர்களுக்கு உங்கனால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க இந்த உதவிய செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் குறைந்து இன்பங்கள் இரட்டிப்பா கிடைக்குங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்